அடடே, ஒரு நிமிஷம். உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கலையா? பணம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே எட்டாக்கனியா தெரியுதா? என் தலையெழுத்து அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அலுத்து போயிட்டீங்களா? உண்மைய சொல்லட்டுமா? உங்க விதிய மாத்தி எழுதுற பேனா உங்க கையில தான் இருக்கு. நம்ப முடியலல்ல? அடுத்த 10 நிமிஷம், ஜஸ்ட் 10 நிமிஷம் என் கூட பயணம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய ஆட்டோ மோடுல இருந்து மேனுவல் மோடுக்கு மாத்துற, உங்க வாழ்க்கையை நீங்களே டிசைன் பண்றதுக்கான 10 சீக்ரெட் சாவிங்களை நான் உங்களுக்கு தரப்போறேன். இந்த வீடியோ முடியும் போது நீங்க ஒரு புது எனர்ஜியோட வாடா பாத்துக்கலாங்கிற கெத்தோட இருப்பீங்க. வாங்க, ஓ ஷிட்டுன்னு சொன்ன வாழ்க்கையை ஹிட் ஆக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, வாழ்க்கை வளம் பெற 10 Golden Habits. பழக்கம் 1, விடியலை வசப்படுத்துங்க. Conquer the Don. நம்ம லிஸ்ட்ல முதல் விஷயம், விடியலை வசப்படுத்துங்க. விடியலை ஜெயிக்கிறவன் விதியையும் ஜெயிப்பான். காலையில அலாரம் அடிக்கும் போது நீங்க ஸ்னூஸ் பட்டனை தட்டுற ஒவ்வொரு தடவையும், ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உங்க வெற்றியை நீங்களே தள்ளி போடுறீங்க. அலாரத்தோட சண்டை போட்டா அன்றைய நாள் காலி. சூரியனுக்கு முன்னாடி நீங்க முழிச்சிட்டா அந்த நாளோட கண்ட்ரோல் உங்க கைக்கு வந்துடும். அந்த அமைதியான நேரத்துல ஒரு நிமிஷம் உங்களை பத்தி யோசிங்க. ஒரு நாளை நீங்க எப்படி தொடங்குறீங்களோ அதுதான் உங்க நாள் முழுவதையும் தீர்மானிக்கும். சோ இனிமே ஸ்னூஸ் பட்டனுக்கு குட் பை சொல்லிட்டு சக்சஸுக்கு welcome சொல்லுங்க. இதுதான் உங்க நாளுக்கான சன்ரைஸ் செட்டப். பழக்கம் 2, நன்றி எனும் மந்திரம். The magic of gratitude. நம்ம கிட்ட இல்லாததை நினைச்சு ஏங்குறதுல பாதி ஆயுசு போயிடுது. ஒரு நிமிஷம் நின்னு யோசிங்க. இல்லாததை எண்ணி ஏங்குறதை விட இருக்கிறத எண்ணி ஏங்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன டைரி எடுத்து நீங்க நன்றியோட இருக்கிற ஒரு மூணே மூணு விஷயத்தை எழுதுங்க. அது உங்க கையில இருக்கிற போனா இருக்கலாம், இல்ல சூடா குடிச்ச டீயா கூட இருக்கலாம். இந்த சின்ன பழக்கம் உங்க மனசுல இருக்கிற குறைகள் அழிச்சு நிறைகளை வெளிச்சம் போட்டு காட்டும். நன்றி என்பது வெறும் வார்த்தை இல்ல, அது உங்க வாழ்க்கையோட திறவுகோல். இதுக்கு பேரு கிராட்டிடியூட் ஜேர்னல். ட்ரை பண்ணி பாருங்க, உங்க பார்வை மாறும், வாழ்க்கையும் மாறும். பழக்கம் 3, அறிவுக்கு தீனி போடுங்க. Feed your mind. போதுண்டா சாமி படிச்சதுன்னு காலேஜ் முடிஞ்சதும் புஸ்தகத்தை மூடி வச்சிட்டீங்களா? தப்பு. இது பெரிய தப்பு. படிக்கிறத நிப்பாட்டிட்டா ஜெயிக்கிறத நிப்பாட்டிட்டீங்கன்னு அர்த்தம். உடம்புக்கு எப்படி புரோட்டீன் தேவையோ அப்படி மூளைக்கு அப்டேட் தேவை. தினமும் ஒரு 15 நிமிஷமாவது ஒரு நல்ல புத்தகத்தை படிங்க. இல்ல காதுல ஒரு பாட்காஸ்ட் கேளுங்க. ஏன் நம்ம சேனல் வீடியோ கூட பார்க்கலாமே. தினமும் ஒரு தகவல் தோல்விக்கு தடங்கல். உங்க அறிவை நீங்க அப்டேட் பண்ண பண்ண உங்க லைஃப் ஆட்டோமேட்டிக்கா அப்கிரேட் ஆகும். பழக்கம் 4, பணத்தின் மொழி அறியுங்கள். பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலைன்னா அதை நிர்வகிக்கிறது ஒரு அறிவியல். பணத்தோட ஆட்டம் தெரியலன்னா வாழ்க்கை திண்டாட்டம் தான். வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவுன்னு ஒரு கணக்கு போடுங்க. சேமிப்புங்கிறது கஞ்சத்தனம் இல்ல, அது எதிர்காலத்தோட அட்வான்ஸ் புக்கிங். சின்ன தொகையா இருந்தாலும் சேமிக்க ஆரம்பிச்சு அதை சரியா முதலீடு பண்ண கத்துக்கோங்க.
பணத்தை நீங்க சரியா கவனிச்சா அது உங்களை ராக்கெட் வேகத்துல வளர வைக்கும். பணத்தோட மொழியை புரிஞ்சுக்கிட்டா அது உங்க பாக்கெட்ல நிரந்தரமா தங்கும். பழக்கம் 5, உடல் எனும் ஆலயம். Your body is your temple. கோடிக்கணக்கில் பணம், சொகுசான வாழ்க்கை எல்லாம் இருந்தும் உடம்புல தெம்பு இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? உடம்ப ஃபிட்டா வச்சுக்கோங்க, உங்க லைஃப் ஹிட்டா இருக்கும். தினமும் ஒரு அரை மணி நேரமாவது உடலுக்குன்னு ஒதுக்குங்க. வியர்வை சிந்தாம வெற்றி கிட்டாது. நீங்க சிந்துற ஒவ்வொரு துளி வியர்வையும் உங்க ஆயுள்ள ஒரு நாளை கூட்டுதுன்னு நினைச்சுக்கோங்க. சத்தான உணவா சாப்பிடுங்க, நோயெல்லாம் வெளியே தள்ளப்படும். உங்க உடம்பு தான் உங்க முதல் சொத்து, அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உடம்புல தான் ஆரோக்கியமான மனசும் வளமான வாழ்க்கையும் அமையும். Fitness fortune. இதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. பழக்கம் 6, இலக்கு எனும் திசை காட்டி, த கம்பஸ் ஆஃப் கோல்ஸ். எங்க போறோன்னே தெரியாம ஒரு கப்பல்ல ஏறுனா அது எங்க போய் சேரும்? காத்து போன போக்குல எங்கேயாவது போய் சேரும். நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான். ஒரு வருஷத்துல என்ன சாதிக்கணும், 5 வருஷத்துல எங்க இருக்கணும், தெளிவா எழுதுங்க. இலக்கு தெளிவா இருந்தா பாதை தானா தெரியும். உங்க இலக்கை தினமும் காலையில ஒரு தடவை பாருங்க. அதுதான் உங்க வண்டிக்கு பெட்ரோல், அதாவது உங்களோட உந்து சக்தி. கனவு மட்டும் காணாதீங்க, அதுக்கு ஒரு பிளான் போடுங்க. பிளான் போட்டா நீங்க தான் கிங். இலக்கு இல்லாத வாழ்க்கை முகவரி இல்லாத கடிதம் மாதிரி. உங்களுக்கான முகவரியை நீங்களே உருவாக்குங்க. பழக்கம் 7, நெகட்டிவிட்டிக்கு no entry. No entry for negativity. நம்மளை சுத்தி எப்பவுமே குறை சொல்ற, நம்மளை கீழே இழுக்கிற சில பேர் இருப்பாங்க. நெகட்டிவ் நபர்களை நெருங்காதீங்க, நெருங்கவும் விடாதீங்க. உங்களோட பாசிட்டிவ் சார்ஜ் இறங்கிடும். உங்க மனசு ஒரு பவித்திரமான தோட்டம். அதுல தேவையில்லாத நெகட்டிவ் செய்திகள், தொலைக்காட்சி தொடர்கள், சோசியல் மீடியா சண்டைகள்ங்கிற குப்பைகளை கொட்டாதீங்க. மனசு ஒரு கூகுள் மாதிரி, எதை தேடுறீங்களோ அதுதான் கிடைக்கும். பாசிட்டிவான விஷயங்களை தேடுங்க, பாசிட்டிவான ஆட்களோட பழகுங்க. உங்க வாழ்க்கை ஒரு திருவிழா மாதிரி களை கட்டும். பழக்கம் 8, தோல்வியை கொண்டாடுங்கள். Celebrate your failures. என்னது, தோல்வியை கொண்டாடணுமா? என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, விழுந்தது தப்பில்லை, ஆனா எழாம இருந்ததுதான் தப்பு. தோத்துட்டா துவண்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு தோல்வியும் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கிற ஒரு ஆசிரியர். தோல்வி ஒரு கமாதான், முற்றுப்புள்ளி இல்ல. ஒவ்வொரு காயமும் உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லும். அந்த பாடத்தை கத்துக்கிட்டு இன்னும் வேகமா, இன்னும் தைரியமா முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு படி. தோல்விகளை படிக்கிட்டா மாத்திரவன் தான் உச்சிக்கு போவான். பழக்கம் 9, உறவுகளுக்கு உயிர் கொடுங்கள். Nurture your relationships. Machine மாதிரி ஓடிக்கிட்டே இருந்துட்டு நம்மளோட சொந்தங்களை மறந்துடக்கூடாது. கூட இருக்கிறவங்களை மதிக்கலைன்னா கோடிகள் இருந்தும் நீங்க ஏழைதான். உங்க அன்பானவங்களுக்கு நேரம் கொடுங்க. உறவுகள்ங்கிறது வைஃபை சிக்னல் மாதிரி கனெக்ட் பண்ணிட்டே இருக்கணும்.
இல்லைன்னா சிக்னல் போயிடும். உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால், நேர்ல அன்பை பகிர்ந்தா அது வேற லெவல். உங்க நண்பருக்கு ஒரு மெசேஜ். இந்த சின்ன சின்ன அன்புகள் தான் உங்க வாழ்க்கையோட பேட்டரியை சார்ஜ் பண்ணும். அன்பை ஷேர் பண்ணுங்க, சந்தோஷம் தானா சப்ஸ்கிரைப் ஆகும். பழக்கம் 10, கொடுப்பதில் கிடைக்கும் இன்பம், த ஜாய் ஆஃப் கிவிங். நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கு கொடுக்கறப்போ கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே, அது தனி ரகம். எடுத்து வாழ்றவன் மனுஷன், கொடுத்து வாழ்றவன் மகா மனுஷன். உங்களால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு செய்யுங்க. அது நேரமா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், இல்ல ஆறுதலான வார்த்தைகளா இருக்கலாம். கொடுக்கிற கைக்குத்தான் பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது பன்மடங்கா உங்களுக்கு திரும்ப வரும். இதுதான் பிரபஞ்சத்தோட சீக்ரெட், அதுதான் பிரபஞ்ச விதி. அன்பர்களே, இந்த 10 பழக்கங்களும் ஏதோ மலையை புரட்டுற வேலை இல்லை, சின்ன சின்ன மாற்றங்கள் தான். ஆனா இந்த சின்ன மாற்றங்கள் தான் உங்க வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை உருவாக்கும். இந்த 10 சூப்பர் சீக்ரெட் சாவிகளும் இப்போ உங்க கையில கொடுத்துருக்கேன். உங்க வளமான வாழ்க்கையை திறக்க வேண்டியது மட்டும்தான் உங்க வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது உத்வேகத்தை கொடுத்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த பழக்கத்தை முதல்ல ஆரம்பிக்க போறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போல பயனுள்ள தகவல்களை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம SS இறைவழி தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை சிகரங்களை நோக்கி சீறிப்பாய்ங்க. லாஸ்டா ஒரு தடவை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையோட ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.